vijay தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை துவங்கிய பிறகு நடிப்பிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். எனவே தளபதி 69 திரைப்படம் தான் அவரது கடைசி திரைப்படமாகும். விஜயின் கடைசி திரைப்படமான தளபதி 69 திரைப்படத்தை இயக்கப் போவது யார் என்ற கேள்விதான் அனைவரிடமும் இருந்து வந்தது. தற்போது எச் வினோத் தான் தளபதி 69 திரைப்படத்தை இயக்கப் போகின்றார் என்பது மட்டும் உறுதியாகி இருக்கின்றது. ஆனால் இப்படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எப்போது வெளியாகும், படப்பிடிப்பு எப்போது துவங்கும் என்பது பற்றிய தெளிவான தகவல் இன்னும் கிடைக்கவில்லை. தளபதி 69 படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் எப்போது வெளியாகும் என்பது தெரியாமல் இருந்து வரும் நிலையில் திடீரென இப்படம் கைவிடப்பட இருப்பதாக வதந்திகள் பரவின. கோட் படத்திற்கு பிறகு vijay அரசியலில் கவனம் செலுத்த இருப்பதாகவும் அதன் காரணமாக தளபதி 69 திரைப்படத்தை vijay கைவிட இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி vijay ரசிகர்களை ஏமாற்றத்தில் ஆழ்த்தியது. ஆனால் அதெல்லாம் வெறும் வதந்திதான் என்றும் கண்டிப்பாக தளபதி 69 படம் விரைவில் துவங்கும் என்றும் உறுதியாக சொல்லப்படுகின்றது. இந்நிலையில் விஜயின் பிறந்த நாளான இன்று அநேகமாக தளபதி 69 படத்தின் அறிவிப்பு வெளியாகும் என ரசிகர்கள் ஆவலாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றனர். இன்று விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு கோட் படத்தில் இருந்து 2 அப்டேட் வெளியாகி ரசிகர்களை குஷிப்படுத்தியது. இதைத் தொடர்ந்து தளபதி 69 பட அறிவிப்பும் வெளியாகும் என ரசிகர்கள் ஆவலாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றனர். இந்நிலையில் தான் சமீபத்தில் எச் வினோத்தை vijay நேரில் அழைத்து பேசினாராம். முதலில் தளபதி 69 திரைப்படத்தின் அறிவிப்பு விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு தான் வெளியாவதாக இருந்தது. மேலும் ஜூலை மாதமே இப்படத்தின் படப்பிடிப்பும் துவங்குவதாக இருந்தது. இந்நிலையில் எச் வினோத்தை அழைத்த vijay ஆகஸ்ட் மாதம் தளபதி 69 படத்தின் அறிவிப்பை வெளியிடலாம் என்று கூறியுள்ளார். மேலும் அக்டோபர் மாதம் முதல் இப்படத்தின் படப்பிடிப்பை துவங்கலாம் என்றும் கூறியுள்ளார் vijay. இதற்கு எச் வினோத் ஓகே சொல்லியிருப்பதாக தெரிகின்றது. vijay அரசியல் களமிறங்குவதற்கு முன்பு முழுக்க முழுக்க ஒரு அரசியல் படமாக தளபதி 69 இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் அனைவரின் கருத்தாகவும் இருக்கின்றது. அதே போல தளபதி 69 திரைப்படமும் அரசியல் படமாக தான் இருக்கும் என தகவல் வந்துள்ளது. இருப்பினும் என்னதான் அரசியல் படமாக இருந்தாலும் இது விஜயின் கடைசி திரைப்படம் என்பதால் அவர்கள் ரசிகர்கள் விஜயிடம் என்ன எதிர்பார்ப்பார்களோ அனைத்து விஷயங்களும் தளபதி 69 படத்தில் இருக்கும் என தெரிகின்றது. காமெடி, பாடல், சண்டை காட்சிகள் என ஒரு மாஸ் கமர்ஷியல் படமாகவும் தளபதி 69 இருக்குமாம். விஜயின் திரைப்பயணத்தை பெருமைப்படுத்தும் வகையில் அவரின் கடைசி படம் அமையும் என்ற எதிர்பார்ப்பு அனைவரிடமும் இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. vijay தற்போது வெங்கட் பிரபுவின் கோட் திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். ஏஜிஎஸ் தயாரிப்பில் யுவன் சங்கர் ராஜாவின் இசையில் உருவாக்கும் இப்படத்தின் படப்பிடிப்பு எல்லாம் முடிவடைந்து தற்போது போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கின்றது. இன்று விஜயின் 50வது பிறந்த நாள் என்பதால் கோட் படத்திலிருந்து இரண்டாவது பாடல் வெளியாகியுள்ளது. இப்பாடலையும் விஜயே பாடியிருக்கிறார். மேலும் கோட் படத்தின் கிளிம்ஸ் வீடியோவும் விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு வெளியாகி வைரலாகி வருகின்றது. இந்நிலையில் விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு வாழ்த்துக்கள் குவிந்த வண்ணம் உள்ளன. தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் உலகம் முழுக்க கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்கின்றனர். மேலும் இது விஜயின் 50வது பிறந்த நாள் என்பதால் மேலும் ஸ்பெஷலாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் vijay அரசியல் கட்சி துவங்கிய பிறகு வரும் முதல் பிறந்த நாள் என்பதாலும் இந்த பிறந்த நாள் விஜய்க்கு மேலும் ஸ்பெஷலாக பார்க்கப்படுகிறது.
இந்நிலையில் விஜய் தன் பிறந்த நாளை முன்னிட்டு கடந்த பல வருடங்களாக தவறாமல் இரண்டு காரியங்களை செய்து வருகிறாராம். அதில் ஒன்று, ஒவ்வொரு பிறந்த நாளை முன்னிட்டும் விஜய் வேளாங்கண்ணி ஆலயத்திற்கு சென்று வழிபடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறாராம். இன்னொன்று, விஜய் பிறந்த மருத்துவமனையில் ஒவ்வொரு வருடமும் ஜூன் 22ஆம் தேதி பிறக்கும் குழந்தைகளுக்கு தங்கச்செயின் வழங்குவதையும் வழக்கமாக வைத்திருக்கிறாராம் விஜய். தளபதி திரைத்துறையில் அறிமுகமானதில் இருந்தே இந்த இரண்டு விஷயங்களும் விஜய் மறக்காமல் தவறாமல் செய்து வருகின்றார் என தகவல் கிடைத்துள்ளது.